அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று பார்த்தீங்கன்னா பிரதோஷம். இந்த பிரதோஷ தினத்தில் எந்த மாதிரி வீட்டில் வழிபடணும், கோயிலுக்கு சென்று வழிபடணும், ஒரு குறிப்பிட்ட மந்திர வார்த்தை எழுதுவதன் மூலமாகவும் சொல்வதன் மூலமாகவும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாளைக்கு பிரதோஷமாக இருந்தாலும் ஒரு சில வீடுகளில் அசைவம் வந்து செய்வாங்க. சில பெண்கள் மாதவிடாய் தீட்டு கூட இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நாம் எந்த மாதிரி செஞ்சால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்து தான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விசேஷமான நாட்கள் வந்தாலும் அதை பூஜை அறையில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்தும் வீடியோ போடுவேன். மேலும் பூஜை அறைக்கு செல்ல முடியாத பெண்கள், ஆண்கள், தீட்டில் மாட்டிகிட்டு இருக்கிற நிலையில் இருக்கிறவங்களுக்காகவும் பயன்படுத்தும்னு இது மாதிரி ஒரு வீடியோவும் போட்டுருவேன். ஏன்னா எந்த ஒரு காரணத்துக்காகவும் அதிசக்தி வாய்ந்த இந்த நாள் மற்றும் நேரத்தை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பையும் நான் கொடுப்பேன். இதை நீங்கள் பயன்படுத்தி செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதில் மாற்று கருத்து அப்படிங்கிறதே கிடையாது. இந்த வகையில் பார்க்கும்போது இன்று வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷம் அப்படின்னாவே வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையானதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதில் வந்து என்னென்னவெல்லாம் தேவைங்கிறது உங்களுக்கு தானே தெரியும். அதெல்லாம் கிடைக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கலாம், சரிங்களா? நீங்கள் இதுக்கு மாதவிடாய் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம், சாப்பிட்ருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து செய்யுங்க. மேலும் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் இதை எப்போ செஞ்சீங்கனாலும் சரிதான். அதனால் யாருமே வந்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, என்ன முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ ஒரு மேஜிக்கலான ஒரு நம்பர் தான் எழுத போகிறோம். இதுக்கு தான் அந்த அற்புத சக்தி வந்து உண்டு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து நீங்கள் அமர்ந்துக்கணும். உங்கள் மனசை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நல்லா ஒரு டீப் ப்ரீத் எடுத்தீங்க அப்படின்னா வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. அதாவது நல்லா மூச்சு இழுத்து விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார் கூடவும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. உங்கள் வீட்டில் கார்டன் ஏரியான்னு தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே கூட அமர்ந்துக்கலாம், இல்லைன்னா பெட்ரூமில் கூட உட்காந்துக்கலாம். எங்கே உட்காந்திங்கனாலும் பிரச்சனையே கிடையாது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையவும் நல்லா பரபர பரன்னு தேய்ங்க.
எதுக்காக அப்படி தேய்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதன் மூலமாக கைகளில் ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூடானது இப்போ நம்ம செய்ய போகிற முறையை ஆக்டிவேட் செய்வதற்கு நமக்கு உபயோகமாக இருக்கும். அதுக்காக தான் இது போல் நல்லா வந்து நம்ம தேய்க்கணும். அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். இன்னொன்று சொல்லிடுறேன், இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ராகு கால யமகண்டம் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. எப்போ வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது இடது கை பழக்கம் இருக்கிறவங்க வலது கையில் எழுதுங்க, வலது கை பழக்கம் இருக்கிறவங்க இடது கையில் எழுதுங்க. இது உங்களுடைய விருப்பம் தான். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதை தான் வந்து சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். சுக்கிர பகவான் சுகபோக வாழ்வை அள்ளித் தருபவர் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். மேலும் சுக்கிர பகவானுடைய அதிபதி தான் மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம இந்த பகுதியில் ஏதாவது எழுதணும் அப்படின்னா கட்டாயம் வந்து நடக்கும். இங்கே நம்ம எழுதக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று மூன்று மூன்று. சரிங்களா? இதுக்கு இதை வந்து நீங்கள் அப்படியே எழுதிக்கிறீங்க. எழுதிட்டு கீழே வந்து பணம் வசி வசி அப்படின்னு வந்து எழுதிக்கிறீங்க. அவ்வளவே தான். இதுக்கு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது, அதனால நீங்கள் இதை எழுதுங்க. முப்பத்தி மூன்று அப்படின்னு ஏன் எழுதுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு ப்ளஸ் மூணு ஆறு, ஆறுங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய எண். மேலும் இன்றைய தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு,
ரெண்டு ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஆறு.
அதுவும் வந்து சுக்கராதிக்கத்துல வர நம்பர். அப்படி இருக்கும்போது அற்புதமான நாள். மேலும் இது வளர்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கையின் வளத்திற்கு தேவையான பணமும் நமக்கு கிடைக்கும். இங்க வந்து நான் பணம் வசி வசின்ட்டு எழுதியிருக்கிறதுனால பண தேவை மட்டும்தான் பூர்த்தி ஆகும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் எது வேணுமோ அதை கூட எழுதிக்கலாம். இப்போ இந்த நம்பர் எழுதிட்டு கீழே வந்துட்டு வேலை வசி வசின்னு எழுதிக்கலாம், திருமணம் வசி வசின்னு எழுதிக்கலாம். இப்போ லவ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா காதல் வசி வசின்ட்டு எழுதிக்கலாம். எது உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கே தெரியும் இல்லையா, உங்கள் மனதிற்கு எது வந்து டக்குன்னு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, எது நடப்பதற்கு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும் இல்லையா. ரொம்ப பெருசாக நினைக்கக்கூடாது. இப்போ இன்னைக்கு எழுதிட்டு வீடு வசி வசின்னு எழுதிட்டு வீடு வந்து ஒரு வாரத்துக்குள்ளாரையே நம்மளால கட்ட முடியுமா? முடியாது இல்லை. ஒருவேளை அதில் ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகள் நீங்கணும்னு வேணும்னா நம்ம எப்படி எழுதலாம். சரிங்களா? லோன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லோன் வசி வசின்னு எழுதக்கூடாது, பணம் வசி வசின்னு தான் எழுதணும். ஏன்னா லோன் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா என்னது, பணம் தானே கொடுப்பாங்க, அது நமக்கு கிடைக்கணுன்ட்டு தான் எழுதணும். கடன் வசி வசின்னு தயவு செஞ்சு எழுதிடாதீங்க. கடன் பிரச்சனை தீரணும் நாங்கள் இப்படி எழுதிக்கிறோம்னு சொல்லி எழுதிடாதீங்க.
நீங்கள் அங்கே எழுதுறது உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வசிய மந்திரத்தை யூஸ் பண்ணுறோம். அப்போ போய் நீங்கள் கடன் வசி வசின்ல எழுதக்கூடாது, பணம் வசி வசின்னு தான் எழுதணும். சரிங்களா? அதே போல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு ஆரோக்கியம் வசி வசின்னு தான் எழுதணும், நோய் வசி வசின்னு எழுதக்கூடாது.
இப்போ உங்கள் வீட்டில் குழந்தைங்க படிக்கணும் அப்படின்னா படிப்பு வசி வசி அல்லது கல்வி வசி வசி அப்படின்னு நீங்கள் எழுதணும்.
இந்த முப்பத்தி மூன்றுங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் உகந்த ஒரு எண் அப்படின்னு சொல்லலாம்.
இதனுடைய
கூட்டு சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர பகவானுக்கு உகந்ததா இருக்குது. சேர்த்து பார்க்கும்போது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததா இருக்குது. நான் முன்பே சொன்ன மாதிரி சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார் அப்படிங்கும்போது இருவரின் மனமும் குளிரும்படி இருக்கு. இன்னைக்கு மார்கழி வளர்பிறை பிரதோஷமாவும் இருக்கு.
இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுன்னு இருக்குது. ரெண்டு கூட்டல் நாலு ஆறு, அதுவும் வந்து சுக்கிர எண்ணாவும் இருக்குது.
இத்தனை சிறப்பும் இருக்கிறதுனால நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும். அவ்வளவேதான். இப்போ என்ன காரணத்துக்காக இதை நீங்கள் எழுதுனீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. அது வேலையாகட்டும், திருமணமாகட்டும், பணமாகட்டும், படிப்பு விஷயமாகட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு அதை அப்படியே நடந்து முடிச்சா எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்கள் மனசுல ஒரு அஞ்சு நிமிடம் வந்து நீங்கள் கொண்டு வரணும்.
படி.
அது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவ்வளவேதான். அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இது கையில் எழுதுனது அழிஞ்சாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், திரும்பவும் வந்து எழுதிக்கோங்க. இல்லைனாலும் நீங்கள் வந்து அடிக்கடி உங்கள் கைகளை இப்படி பார்க்கறதுனாலையோ இல்லை அந்த நடந்து முடிச்சிட்டு மாதிரி கற்பனை பண்ண சொன்னேன்ல அதை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலுமே போதும். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையானது ஏழே நாளில் கட்டாயம் வந்து நடந்தே தீரும். அதனால நீங்கள் நம்பிக்கையோடு வந்து பண்ணுங்க. இதுக்கு எந்த ஒரு பூஜையும் இல்லை, விரதமும் இல்லை, எந்த ஒரு தீட்டும் கணக்கும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு ஒரு நிமிடமாவது ஒதுக்கி இது போல் வந்து எழுதி செய்யுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். இதை வந்து நாம் பிரபஞ்ச சக்தியும் இறை சக்தியும் ஒன்று சேர்த்ததற்காக செய்கிறோம். இதில் ஏதாவது ஒரு சக்தி வேலை செஞ்சுச்சுனாவே நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த ரெண்டையும் ஒன்றிணைத்து பண்ணும்போது கட்டாயம் வந்து நடக்கும். இதுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. உங்களுடைய நம்பிக்கை மட்டுமே ஜெயிக்கும். நீங்கள் இதில் நான் இதில் எழுதுனா நடந்துருமான்ட்டு ஒரு துளி சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். யாருக்கு வந்து நம்ம எழுதுனா நடக்கும்னு நம்பிக்கை இருக்கோ அவங்க வந்து செய்யுங்க, நிச்சயமாக வந்து பலன் கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி அற்புதமான சேர்க்கை கொண்ட நாள் வருவதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. யாரும் மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.